தனிப்பெருங்கருணை அருட்பெரும் ஜோதி. உலகம் தழைக்க வந்துதித்த உருவே வருக. ஓதாதை உற்ற கலைகள் அனைத்தும் உணர்ந்தோய் வருக. ஒன்றீர் இரண்டிலாகும் பரமானந்த சுக இயல்பே வருக. எம்பயர் தம்மை இரவா கதிலேற்றுகின்ற இறையே வருக. என்போல்வார் கலகம் தவிர்த்து கதியளிக்கும் கண்ணே வருக. கண் நிறைந்த களிப்பே களிப்பில் ஊறுகின்ற கனிவே வருக. கலைமதிதோய் வளகம் செறிந்த வடர்பதியின் வாழ்வே வருக. சிதம்பர ராமலிங்கம் என்னும் வள்ளல், சிதம்பர ராமலிங்க வள்ளல் என்னும் ஓர் மாணிக்கமணியே வருக வருக. காப்பான கருவூரார் போகநாதர், கருணையுள்ள அகத்தீசர் சட்டைநாதர், மூப்பான கொங்கணரும் பிரமசித்தர், முக்கியமாய் மச்சமுனி நந்திதேவர், கோப்பான கோரக்கர் பதஞ்சலியார், கூர்மையுள்ள இடைக்காடார் சண்டிகேசர், வாப்பான வாதத்திற்கு ஆதியான வாசமுனி கமலமுனி காப்புதானே, மகான் ரோமரிஷி அருளிய காப்புத்தானே. அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி.
கருணை அருள் பெருஞ்சோதி.
ஜோதி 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 சுயம், ஜோதி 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 சுயம், ஜோதி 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 பரம், ஜோதி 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 அருள், ஜோதி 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 சிவம், வாம ஜோதி சோம ஜோதி, வான ஜோதி ஞான ஜோதி, மாக ஜோதி யோக ஜோதி, வாத ஜோதி நாத ஜோதி, ஏம ஜோதி வியோம ஜோதி, ஏறு ஜோதி வீறு ஜோதி, ஏக ஜோதி ஏக ஜோதி, ஆதி நீதி தேவனே, ஆதி நீதி தேவனே,
ஐயா நீ ஐயா நான் கொஞ்ச நேரம்
வா வா போய்.
ஆடல் நீடு பாதனே, வாதி ஞான போதனே, வாழ்க வாழ்க நாதனே. அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெருங்கருணை அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெருங்கருணை அருட்பெரும் ஜோதி
ஜோதி ஜோதி அருள் பெருஞ்சோதி தனி பெரு கருணை அருள் பெருஞ்சோதி.
அங்க ஏதோ அம்மா கமலம்மா காட்டுங்க, அண்ணனை காட்டலையே.
அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெருங்கருணை அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி
லக்ஷ்மி வா. ரெண்டு பேரும் அடுத்து
அருள் பெருஞ்சோதி தனி பெருங்கருணை அருள் பெருஞ்சோதி.
அருட்பெரும் ஜோதி தனிப்பெருங்கருணை அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெருங்கருணை அருட்பெரும் ஜோதி வான்பு
அருள் பெருஞ்சோதி தனி கருணை அருள் பெருஞ்சோதி.
நீங்கெல்லாம்
அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி.
ஜோதி அருள் பெருஞ்சோதி.
திரு ஓங்க வள்ளுவர் நெறி ஓங்க, வள்ளல் பெருமனார்வர் திரு அருள் ஓங்க, உலக சமாதான சத்திய ஞான நித்திய காந்த அருட்பெரும் ஜோதி அருட்கொடை ஓங்க, ஓங்கிய தெல்லமுது ஓங்க, தமிழ் ஓங்க, புண்ணிய செயல் ஓங்க, உயர் புகழ் ஓங்க, செல்வம் ஓங்க, அறிவு ஓங்க, இந்த மனை ஓங்க, மக்கள் ஓங்க, ஆண்டவர் அருள் ஓங்க, நிறைவான இன்பம் ஓங்க, வளர்கருணை ஓங்க, ஓங்க அருள் அமுதம் ஓங்க, பயம் ஓங்க, உள்ளம் ஓங்க, அன்பு ஓங்க, ஞானம் ஓங்க, ஒளி ஓங்க, வளம் ஓங்க, வளம் ஓங்க, நலம் ஓங்க, அனைவரும் சகல ஐஸ்வரங்களுடன் எக்காலத்தும் எவ்விடத்தும் எவ்விதத்தும் எவ்வளவும் தடைபடாமல் பெற்று எல்லா வளங்களும் இறைவன் அருளால் அனைத்தும் பெற்று வாழ்க வாழ்க, நீடூழி வாழ்க, வளம் பெற வாழ்க, நலமுடன் வாழ்க.
அம்மா வா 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 வா.
இந்த அன்னதானத்திற்கு தங்களுடைய உடல் உழைப்பையும்
கொஞ்சம் நீங்கெல்லாம் தான் சாப்பிடலாம். வாங்க.
அன்பு உள்ளங்கள் பல அந்நிய தேசங்களிலிருந்தும் இந்த அன்னதானத்திற்காக நன்கொடை கொடுத்த அத்தனை அன்பு.